அனைவருக்கும் வணக்கம். சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். இதில் ஒரு ராசியில் இருமுறை வக்ர பெயர்ச்சி எனும் பின்னோக்கி நகரக்கூடியவர் சனி. இந்த நிலையில் தற்பொழுது கும்ப ராசியில் வக்ர நிலையில் இருந்த சனி பகவான் நவம்பர் 15ஆம் தேதி முதல் வக்ர நிவர்த்தி அடைகிறார். நேர்முக நகர்வால் சனி பகவான் மூலம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நற்பலன்கள் கிடைக்க போகுது என்பதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம இப்ப பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தியால் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். அதனால மிதுன ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மிதுன ராசியை பொறுத்தவரை இந்த காலத்தில் இழப்புகளை ஈடு செய்ய எடுத்த முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். தொழில் வளர்ச்சியில் இருந்த குறுக்கீடுகளும் அகலும். உத்தியோகத்தில் மீண்டும் பழைய இடத்திற்கே வரும் வாய்ப்பு இருக்கிறது. பிள்ளைகள் வெளியில் ஏற்பாடு செய்த திருமண முயற்சி கைகூடும். 9ஆம் இடத்திற்கு அதிபதியாக சனி விளங்குவதால் ஒரு சில சமயங்களில் பெற்றோருடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். வாகன மாற்றம் செய்ய உகந்த நேரம் இது. இதுவரை உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சஞ்சாரித்து வந்த சனி பகவான் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு அடியெடுத்து வைக்கிறார். உங்கள் ராசிக்கு 8, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. ஆயுள் மற்றும் ஸ்தனத்திற்கு அதிபதியான அவர் தனதுடைய சொந்த வீடான கும்பராசியில் சஞ்சாரிப்பது யோகம்தான். தொட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். தொல்லை தந்த எதிரிகள் விலகுவார்கள். திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடி நடைபெறும். பொருளாதார நிலை உயரும். உடல் நலமும் மனநலமும் சிறப்பாக இருக்கும் நேரம் இது. மேலும் டிசம்பர் 20ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான பிது ராஜிதஸ்தானத்திற்கு சனி வருகிறார். அது பாக்கியஸ்தானமாகவும் இருப்பதால் இதுவரை தடைப்பட்டவை எல்லாமே தானாகவே வந்து சேரும். தொழில் முன்னேற்றம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவிகளும் எதிர்பார்த்த ஊதிய உயர்வும் கிடைக்கும். கொடிக்கட்டி பறந்த குடும்ப பிரச்சனைகள் மாறும். சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் தீரும். பொருளாதார நிலையில் இருந்த ஏற்ற இறக்க நிலையும் சீராகும். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியின் பார்வை 3, 6, 11 ஆகிய இடங்களில் பதிவாகிறது. எனவே சகோதரம், ஜீவனம், உத்தியோகம், தொழில் வளர்ச்சி, லாபம் ஆகியவற்றை பற்றி தெரிந்து கொள்ளும் இடங்களில் சனியின் பார்வை பதிவதால் அந்த இடங்களுக்குரிய ஆதிபதிகள் உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும். குறிப்பாக கூட பிறந்தவர்களால் ஏற்பட்ட பிரச்சனை அகலும். எதிர்பார்ப்புகள் எளிதில் நிறைவேற விலகிய சனியை விரும்பி சென்று வழிபடுங்கள்.
சனியின் பார்வை 6ஆம் இடத்தில் பதிவதால் எதிரிகள் விலகி செல்வார்கள். உத்தியோகத்தில் பணி நிரந்தரம் பற்றிய நல்ல தகவல் கிடைக்கும். கடன் சுமை குறைய புதிய முடிவெடுப்பீர்கள். சனியின் அருட்பார்வை மூலம் உடல் ஆரோக்கியம் சீராகும். உத்தியோகத்தில் திடீரென அதிகமான பொறுப்புகளும் சம்பள உயர்வும் கிடைக்கும். தொழிலில் புதிய பங்குதாரர்கள் வந்திணைந்து பொருளாதார நிலை உயர வழிவகுத்து கொடுப்பார்கள். சனியின் பார்வை 11ஆம் இடத்தில் பதிவதால் பொருளாதார பற்றாக்குறை அகலும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். குடும்பத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்டவர்களின் வருமானம் கிடைத்து மகிழ்ச்சிப்படுத்துவீர்கள். இளைய சகோதரத்தோடு இணக்கம் ஏற்படலாம். வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைக்கும். செவ்வாய் சாரத்தில் சனி சஞ்சாரிக்கும் பொழுது துணிவும் தன்னம்பிக்கையும் ஏற்படும். தொழில் தொடங்கும் திட்டங்கள் நிறைவேறும். வீடு இடம் வாங்கும் யோகம் இருக்கிறது. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவு திருப்தி கொடுக்கும். கேட்ட சலுகைகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வழக்குகள் நல்ல முடிவிற்கு வரும். அரசு வழி உத்தியோகத்திற்காக ஏற்பாடு செய்தவர்களுக்கு கை கொடுக்கும். வெளிநாட்டு வணிகத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு, பங்கு சந்தைகள் நுழைந்திருப்பவர்களுக்கு வளர்ச்சி அதிகரிக்கும். தொழில் வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்க போகிறது. எதிர்காலத்தை பற்றிய பயம் அகலும். சேமிப்பு உயரும். தொழிலுக்கான மூலதனம் இல்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு வங்கிகளின் ஒத்துழைப்பு கிடைத்து மகிழ்ச்சி காண்பீர்கள். வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்களில் இருந்து வரும் அழைப்புகளை ஏற்றுக்கொண்டு பணிபுரிய செய்யலாமா என்று கூட சிந்திப்பீர்கள். தொழிலில் புதிய கூட்டாளிகள் வந்திணைந்து பொருளாதார நிலை உயர வழிவகுத்து கொடுப்பார்கள். பொருளாதார பற்றாக்குறை அகல எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பிரபலங்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து பல நல்ல காரியங்களை முடித்து கொடுப்பார்கள். வாசல் தேடி வந்த வரன்கள் எல்லாம் திரும்பி செல்கின்றது என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்பொழுது கல்யாண முயற்சி கூட கைகூடும். எந்த காரியம் தொடங்கும் பொழுதும் தடையாக இருந்தாலும் முடிவில் வெற்றி கிடைக்கும். பணிபுரியும் இடத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவு திருப்தியாக இருக்கும். கை நழுவி சென்ற வாய்ப்புகளும் மீண்டும் கைகூடி வரும். சனி பெயர்ச்சி காலத்தில் 2 முறை குரு பெயர்ச்சியும் நிகழ்ந்திருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் வக்ர காலத்தில் கடக ராசிக்கு குரு செல்கிறார். ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கும் பொழுது உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு குரு வருவது அவ்வளவு நல்லதல்ல. கடமையில் கவனம் தேவை. காசுகள் விரயமாகும். விரயத்தை சுப விரயமாக அமைத்துக் கொள்ள வேண்டும். இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்களையும் ஆடம்பரமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மிதுனத்தில் குரு சஞ்சாரிக்கும் பொழுது ஜென்ம குருவாக இருப்பதால் உடல் நலத்தில் கவனம் தேவை. உறவினர் பகை உருவாகலாம். இடம் வீடு மாற்றங்கள் எளிதில் கை கொடுக்கும். கடகத்தில் குரு சஞ்சாரிக்கும் பொழுது கொடுக்கல் வாங்கலில் சீர் செய்து கொள்வீர்கள். வருமானம் அதிகரிக்கும். சிம்ம ராசியில் கேது சஞ்சரிக்க போகின்றார். இதன் விளைவாக உங்கள் பாக்கியஸ்தானம் பலப்படுகின்றது. எனவே தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். இதுவரை நடைபெறாத காரியங்கள் ஒவ்வொன்றாக நடைபெறும். தர்ம காரியங்கள் பலவும் செய்து மற்றவர்களால் போற்றப்படுவீர்கள். மூன்றாம் இடத்திற்கு கேது வருவதால் முன்னேற்றத்தில் இருந்த தடை அகலும். முக்கிய புள்ளிகள் உங்கள் பிரச்சனைகளை தீர வழிகாட்டுவார்கள். தொழிலுக்கு தேவையான மூலதனம் கிடைக்கும். பணிபுரிபவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஊக்குவிப்பு உற்சாகத்தை கொடுக்கும். அடுத்ததாக பாதம் 3, 4 மிருக சிரிஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு குரு பகவான் வக்ரமடைந்துள்ள நிலையில் ஆட்சியாக சஞ்சரிக்கும் சனி பகவானால் செல்வாக்கு உயரும். பொது வாழ்வில் ஈடுபட்டு இருப்போருக்கு புதிய பொறுப்பு கிடைக்கலாம். தொழில் வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். உடல்நிலையில் இருந்த பாதிப்பு விலகும். போட்டியாளர்கள் பலமிழந்து போவார்கள். வேண்டுதல்கள் நிறைவேறி கோவில் வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். மற்றவர்களால் கவனம் சிதறலாம். நல்ல வாய்ப்புகளை இழக்க வேண்டிய நிலையும் வரும். செவ்வாயால் குடும்பத்திற்குள் நெருக்கடி உண்டாகும். டிசம்பர் 4 முதல் உங்கள் ராசிநாதன் புதனும் வக்ர நிவர்த்தி அடைவதால் சிந்தித்து செயல்படுவீர்கள். எதிர்பார்த்த பணம் வரும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தடைப்பட்டு இருந்த வேலை நடக்கும். வெளிநாட்டு தொடர்பு சாதகமாகலாம். புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சி வெற்றியாகும். மாணவர்களுக்கு மாதத்தின் முற்பகுதியில் படிப்பில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு சூரிய பகவான் 6ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் செல்வாக்கு உயரும். நினைத்த வேலைகள் நினைத்தபடி நடக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். வியாபாரத்தில் இருந்த தடை நீங்கும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த வேலை நடக்கும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாகும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு புதிய பதவி கிடைக்கும். சனி பகவானால் இதுவரை இருந்த நெருக்கடி விலகும். வருமானம் பல வழிகளிலும் வரத் தொடங்கும். புத்திசாலித்தனம் வெளிப்படும். எவ்வளவு நெருக்கடி வந்தாலும் அதனை சமாளிக்கக்கூடிய சக்தி உண்டாகும். குடும்பத்தினர் எதிர்ப்பை பூர்த்தி செய்வீர்கள். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். விரும்பிய வாகனம் வாங்குவீர்கள். கோவில் வழிபாட்டில் பங்கேற்பீர்கள். பெரிய மனிதர்களின் ஒத்துழைப்புடன் வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். மாணவர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதியில் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். அடுத்ததாக பாதம் 1, 2, 3 புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு குரு பகவான் வக்ரமாக இருப்பதால் வீண் செலவு கட்டுப்படும். அலைச்சல் குறையும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். சூரிய பகவான் உங்களுக்கு முன்னேற்றமான பலன்களை வழங்க இருக்கிறார். எல்லா வகைகளிலுமே உங்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறும். திறமை வெளிப்படும். வருமானம் அதிகரிக்கும். எதிர்ப்புகள் இல்லாத நிலை உண்டாகும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். பாக்கியஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானின் பார்வை 3, 6, 11ஆம் இடங்களுக்கு உண்டாவதால் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். பாதிப்பு விலகும். வம்பு வழக்கு சாதகமாகும். வருமானம் பல வழிகளிலும் வர ஆரம்பிக்கும்.
தெய்வ அருளும் பெரிய மனிதர்களின் ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய பாதை தெரியும். தடைப்பட்ட வேலை நடக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் உங்கள் ராசிநாதன் வக்ர நிவர்த்தி அடைவதால் புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். வங்கியில் கேட்டிருந்த பணம் கிடைக்கும். புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சி வெற்றியாகலாம். நினைத்த வேலை நடக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். ஒரு சிலருக்கு புதிய தொழில் தொடங்குவீர்கள். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். சுறுசுறுப்பாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்திடக்கூடிய வலிமை உண்டாகும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். மாணவர்களுக்கு ஒரு சில நெருக்கடி ஏற்பட்டாலும் படிப்பில் ஆர்வம் உண்டாகும். மேலும் பரிகாரமாக புதன்கிழமை தோறும் விரதம் இருந்து அனுமனை வழிபடுவது சிறப்பு. சிறப்பு வழிபாடாக திருக்கடையூர் சென்று அபிராமி அம்மன், அமிர்த கடேஸ்வரர் வழிபாட்டை மேற்கொண்டு வந்தால் எதிர்பார்ப்புகள் எளிதில் நிறைவேறும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.